Lyca production Subaskaran வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியோட எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி மறைவை அடுத்து விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடக்க இருக்குது. இந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு IBC தமிழும் துக்ளக் இதயாவும் இணைந்து ஒரு பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு நடத்தியிருக்கோம். அந்த கருத்து கணிப்பை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
நம்ம நடத்தின கருத்து கணிப்புகளும் சரி, அதுக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. அதை அடுத்து இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் என்ன சொல்லுது?
விக்கிரவாண்டி களத்தில் வந்து நம்ம தனியாக கருத்து கணிப்பு நடத்தணுமேனே இல்லை. ஏன்னா ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச ரிசல்ட் தான் வரப்போகுது. ஏன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகுது அப்படின்றத எல்லாருமே சொல்கிறாங்க. அரசியலில் பாலபாடம் படித்தவர்கள் கூட ஈஸியாக சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, இந்த இடைத்தேர்தலை வந்து ஒரு சர்வே பண்ணுறது ஏற்கனவே நான் பல தொகுதிகளை பண்ணியிருக்கேன். இப்போ இதே விக்கிரவாண்டிலையும் பண்ணியிருக்கோம், நாங்குநேரி, இது மாதிரி ஏற்காடு, அப்படி பல இதில் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இதில் என்ன பெரிய கஷ்டம்னா, இப்போ மற்ற எலெக்ஷனில் வந்து நம்ம கருத்து கணிப்பு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக போய் தெருவாரியாக நாங்கள் போய் பிரித்து சமூகம் ரீதியாக எந்த சமூகம் எங்கே இருக்காங்க என்னென்னலாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு வரைபடத்தை போட்டு நாங்கள் டீம் அனுப்பிச்சு பண்ணிடுவோம். இங்கே எப்படின்னா, நம்ம தெருவுக்குள்ளே போனால் எல்லாம் மஃப்டியில் வெளியூர்காரங்களாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களோ சேர்ந்தவர்களோ வேலை செய்கிற அவங்க.
ஸோ ஓகே, தேர்தலுக்கு வேலை செய்யறதுக்காக வெளி மாவட்டங்கள்லேருந்து.
நான் அப்பா நான் வெளியூர்லேருந்து வந்து ஜென்யூனாக நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், நீ இங்கே இருக்கவங்கள்ட்ட கேளுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓகே,
வாங்கி வாங்கி டிக் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த வாக்காளர்கள்ட்ட தான் வாங்குறோமா இல்லையான்னு அதை வந்து பிரித்து மேய்ஞ்சி, ரெண்டாவது அந்த ஆளுக இல்லாத பக்கம், கட்சிக்காரங்க இல்லாத பக்கம்னு போய் சர்வே பண்ணி கதவை தட்டி வீட்டுக்குள்ளே பூந்து தோட்டத்துக்குள்ளே பூந்து இப்படி தான் நம்ம சர்வே பண்ண ரொம்ப நம்ம வழக்கமாக பார்க்குறது ஒரு நாளைக்கு ஒரு 1500 பேர் 2000 பார்க்கணும்னா இப்போ அந்த இதில் பார்க்க முடியல. அந்த மாதிரிலாம் ரொம்ப சிரமமானது. ஏன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை கருத்து கணிப்பு எடுக்கிறதுல இன்னொரு சிக்கல் என்னென்னா, எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க வாக்காளர்கள். இந்த கட்சி எவ்வளோ தரும், அந்த கட்சி எவ்வளோ தரும், இது என்ன புடவை தருவாங்களா, அவங்க கொலுசு தருவாங்களா, இங்கேருந்து ஹாட் பாக்ஸ் வருமா, இங்கேருந்து டிஃபன் பாக்ஸ் வருமா, மூக்குத்தி லட்டுக்குள்ளே மூக்குத்தி வருமா, இந்த மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு ஏற்கனவே அனுபவப்பட்டது.
ஸோ இது வந்து இடைத்தேர்தல்கள் ஏற்கனவே மக்களுக்கு ஏற்கனவே கொடுத்து வச்சு.
நமக்கு வராதான்னு ஏக்கத்தில் தான் பல தொகுதி மக்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இடைத்தேர்தலுக்கு தான் நம்ம அனுபவங்கள் சொல்லுது. எல்லாரும் பார்த்துட்டு ஆஹா இங்கெல்லாம் அப்படி கொடுத்து வச்சவங்கன்ற மாதிரி பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா கறி விருந்து என்ன, இது பரிசு பொருட்கள் என்ன, பணம் என்னன்னு எல்லா இடைத்தேர்தலும் பார்த்தோம். திருமங்கலத்துலேருந்து வரிசையாக எவ்வளோ இடைத்தேர்தல் பார்த்துட்டோம். இப்போ ஈரோடு கிழக்கு கடைசியாக பார்த்தோம். அதனால் எல்லாருமே அந்த பொதுமக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. டிவியில் வருது, எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. டெய்லி 200, காலைல 200, சாயங்காலம் 200 கொடுக்குறாங்க.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டி ஃபார்முலாங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ஆமாம்,
இப்போ இங்கே விக்கிரவாண்டியில என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கு?
இங்கே எல்லா பக்கமும் இல்லை, ஆனால் இங்கேயும் இருக்குது.
பட்டி ஃபார்முலாங்கிறது இருக்கு.
இங்கேயும் வந்து ஒரு கிரவுண்டை பிடிச்சி ஒரு சின்ன இடத்த பிடிச்சி அங்கே ஒரு ஷெட்டை போட்டு மக்களை காலையில் ஒரு 200 கொடுத்து காலைல ஒரு 10 to ஒரு 12, 12:30 வரைக்கும் உட்கார வைக்கிறது.
உட்காந்துட்டு போனால் 200 ரூபா வாங்கிட்டு கிளம்பிடலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 4:30 5க்கு வந்து உட்காரணும். ஒரு 7:30 வரைக்கும் உட்காந்து திரும்ப எந்திரிச்சு போயிடலாம். இந்த ஃபார்முலா இங்கேயும் வந்து சில இடங்கள் நடக்கலை, சில இடங்களில் இருந்துச்சு. இந்த கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்கன்றதுனால இப்போ கருத்து கணிப்புக்கு போனோம்னா இவங்க ஏதோ அரசியல் கட்சி நம்மளை கணக்கெடுக்க வர்றாங்க, நம்ம யாருக்கு போடுறோன்னு பார்த்து தான் நமக்கு பரிசு பொருள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போடவே பயப்படுறாங்க. நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணி ஐயோ செல்லப்பா நான் கருத்து சொல்லக்கூடாதுப்பா சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு கருத்து கணிப்பு இதெல்லாம் மீறி தான் நம்ம கருத்து கணிப்பு பண்ணியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் வந்து நம்ம அதனால் நம்ம ப்ரொசீஜரை வழக்கமான ப்ரொசீஜரை மாற்றிட்டு 2000 பேர் பார்க்குறது அப்படின்ற அளவெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் பார்க்கணும், நம்ம ஒரு 3 நாள் இவ்வளோ பேர் அதிகபட்சம் பார்க்கணுன்றதெல்லாம் குறைச்சிட்டு மக்கள்கிட்ட பேச ஆரம்பித்தோம். அது பேசுகிறாங்க.
பேப்பர்லாம் எடுத்துட்டு போகாம இருந்தா நம்ம பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அதெல்லாம் நம்ம வந்து பேசுகிறாங்க. ஆனால் அந்த வாக்கு யாருக்குன்ற சொல்ல மாட்டாங்க. பொதுவாக அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து வன்னிய அந்த கவுண்டர்னு சொல்கிறாங்க. அங்கே பொறுத்தளவில் அங்கே லோக்கலில் போனோம்னா நாங்களே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம் முதல்ல. ஏன்னா நம்ம வந்து வன்னியர்னே படிச்சுட்டு அங்கே போய் இங்கே கவுண்டர் தான் ஜாஸ்தி, கவுண்டர் தான் ஜாஸ்தின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்கிறாங்க. ஒரு மொதல் 3 ஊரில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டோம், என்னடா கவுண்டர் கவுண்டர்ன்றாங்க. அப்புறம் தான் தெரியுது அது வன்னிய கவுண்டர்னு சொல்லிட்டு வன்னியரை தான் கவுண்டர்னு சொல்கிறாங்க அங்கே அந்த ஏரியா பொறுத்தளவில்.
ஸோ அந்த பெல்ட் மட்டும் இப்படி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அப்படி சொல்கிறாங்க.
ஓகே
ஆமாம், அதனால் யாரை கேட்டாலும் வன்னிய இது கவுண்டர் இங்கே ஜாஸ்தி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கவுண்டர் தான் ஃபுல்லாக, ஆனாலும் வந்து dmk க்கு ஓட்டு விடுவோம் அப்படின்னு பொதுவாக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
சார், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதாவது திமுக எம்எல்ஏவா இருந்த புகழேந்தி மறைவை அடுத்து 2024 விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கிறது. இதை வந்து திமுக வந்து வேட்பாளராக Anniyur Siva இருக்கார், அவரும் வந்து ஒரு வன்னியர் தான். பாமக வேட்பாளர் அன்புமணி அவரும் ஒரு வன்னியர் தான். நாம் தமிழர் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவங்களும் வந்து ஒரு வன்னியர் தான். இதுல வந்து நம்ம கேஷ் பார்க்க முடியாது இல்லையா நம்ம பாக்குறப்போ?
இல்லை, அதான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் வந்து நம்ம இப்போ இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை கருத்து கணிப்பு வந்து நடத்தணுன்னே தேவையில்லைன்னு சொன்னது காரணம் என்னென்னா, கண்டிப்பாக வந்து இங்கே திமுக ஜெயிக்கணும் ஊரிலிருந்து ரகசியம். அதை வந்து நாம் தமிழருக்கும் தெரியும், பாமகவுக்கும் தெரியும், admk க்கும் தெரியும். அதனால தான் admk களத்துக்கே வராமல் வெளியே போயிட்டாங்க.
இல்லை, அது நம்ம தனியா பேசுவோம். admk பொறுத்து.
ஆமாம், அது dmk ஜெயிச்சிருவாங்கன்னு தெரியும். ஆனால் இங்கே இந்த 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 தேர்தலை பொறுத்தவரை 2 சுவாரஸ்யமான கேள்வி என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, ஒன்று வந்து அந்த வன்னியர் வாக்குகள், அதாவது ஏறக்குறைய 2,30,000 ஓட்டு அங்கே இருக்குது. இந்த 2,80,000 ஓட்டு வன்னியர்களுக்கு, அந்த கவுண்டர்னு சொல்கிற வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் அங்கே இது வாக்குகள் இருக்குது, 80,000 வாக்குகள்.
ரெண்டாவது இடத்துல பிற்படுத்தப்பட்டவர்கள் வராங்க, மூணாவது இடத்துல இடைசாதியினர் வராங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த வாக்குகள் வந்து குரூஷியலா இருக்கும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
அதனால தான் 3 பேரும் வன்னியரை தான் நிப்பாட்டியிருக்காங்க வேட்பாளரா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
வேட்பாளர் வந்து அதிகம். ஆமாம் ஆமாம், அந்த பிற்படுத்தப்பட்டவர்னு சொன்னீங்க, அது இது பட்டியலின மக்கள்.
பட்டியலின மக்கள்.
ஆமாம், அதனால் வந்து மெஜாரிட்டி இந்த கம்யூனிட்டினால 3 பேருமே இங்கே நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ வந்து இந்த 80,000 ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களா, இந்த 80,000 ஓட்டுமே பாமக வந்து பாமகவுக்கே போயிருமா இல்லை மற்றவர்களுக்கு பிரியுமா? 3 பேரும் வன்னியர் வேட்பாளர்கள் அப்படின்னா இது எப்படி பிரியுன்றது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். இன்னும் admk ஓட்டு யார் யாருக்கு போகுது, இந்த தான் இதில் இருக்க சுவாரஸ்யம்.
ரெண்டாவது admk யோட ஓட்டு யாருக்கு போகும்? சரி, யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் மாதிரி இருக்கு.
தெரிஞ்சு போச்சு.
ஆனா அந்த அதிமுகவோட சாலிடான ஒரு ஓட்டுங்கிறது யாருக்கு போக போகுது அப்படிங்கிற இது வரைக்கும் விக்கிரவாண்டியில ஒரு 4 தேர்தல் நடந்திருக்குன்னா 4ல 2 திமுக 2 அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ஆமாம், கரெக்டு.
அதுல அதிமுக ஒரு தேர்தல் 2019 நடந்த இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 45,000க்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது எல்லாமே 10,000க்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சதை மக்கள் எப்படி பாக்குறாங்க?
அதிமுக அது முதல்ல சொல்லிடுவோம். அதாவது முதல்ல வந்து இப்போ 2011 தான் அந்த விக்கிரவாண்டி தேர்தலே இது தொகுதியை உருவாகுது. அப்போ அதிமுக கூட்டணிலேருந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜெயிச்சிடுறாங்க. 2006 திமுக வந்து ஜெயிச்சிருது 2016. அதுக்கப்புறம் 2019 வந்து இடைத்தேர்தல் வருது. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது அதிமுக. அப்போ இப்போ என்ன திமுக செஞ்சிச்சோ அதை ஆல்மோஸ்ட் அதிமுக அப்போ செஞ்சிச்சு. இந்த பட்டியல் அடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இல்லையே தவிர, இந்த 2019 ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக என்னென்ன பலப்பிரயோகங்கள் பண்ண முடியுமோ, அதிகார பலப்பிரயோகம், பண பலப்பிரயோகம் எல்லாத்தையுமே பண்ணாங்க அவங்களும். அதனால தான் அந்த இடத்துல வந்து 44,000 ஓட்டு டிஃபரன்ஸில் அவங்க 60% ஓட்டு வாங்கினாங்க. அப்போ அவங்க வாங்கி ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஸோ இன்றைக்கி திமுக என்ன செய்யுதுன்னு குறை சொல்லி அவங்க தேர்தலை புறக்கணிச்சிட்டு போனாங்களோ அந்த வேலையை தான் அதிமுக அப்போ செஞ்சிச்சு. அதை மறுக்க முடியாது. ஏன்னா அந்த தேர்தலுக்கு நானும் போய் வந்து சர்வேலாம் பண்ணோம் நாங்களும். அதனால் வந்து அது எல்லாமே நடந்தது தெரியும். ஸோ அதனால் அது வாங்கினதுனால அதிமுக அவங்க பெரிய செல்வாக்கு அப்படின்றல. அடுத்து வந்து 2021 திரும்ப திமுக தான் ஜெயிக்குது. அது குறைவான வாக்கு வித்தியாசமாக இருந்தால் கூட,
அது 9,500 வாக்கு வித்தியாசத்தை தான் ஜெயிக்கிறாங்க.
ஏன்னா அப்போ வந்து பாமகவும் கூட்டணியில் இருக்குது அதிமுகவோட, அதை பார்க்கணும். அதிமுகவோட பாமக சேர்ந்துருக்கு, பிஜேபி இருக்குது, பாமக எல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. அப்போ பாமகவும் admk யும் சேரும்போது திமுக அதுலேயும் தாண்டி 10% ஜெயிச்சது, 10,000 ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். இப்போ நீங்கள் அதுக்கு அடுத்துக்கு வந்தீங்கன்னா, அதுக்கடுத்து ஒரு தேர்தல் வந்துச்சு. எப்போ? இப்போ ஒரு 80 நாளைக்கு முன்னாடி. அந்த தேர்தலுடைய வாக்குகளை பார்த்தீங்கன்னா பாமக 32,000 ஓட்டு வாங்கியிருக்கு.
அதாவது விக்கிரவாண்டி இதில் தொகுதியில் மட்டும்
விக்கிரவாண்டியோட தொகுதியில், அந்த விழுப்புரம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வர விக்கிரவாண்டியில் வந்து பாமக 32 வாங்கியிருக்கு. அதாவது 17 புள்ளி சம்திங் வரும் டெபாசிட் வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது. அதிமுக 35%, 65,000 ஓட்டு. விடுதலை சிறுத்தைகள் வந்து 72,000 ஓட்டு திமுக கூட்டணி. ஸோ 72,000 ஒரு 6,000 ஓட்டில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி 65 அந்த 6,000 அந்த வாக்கு தான் இருக்குது. இதில் வந்து அதிமுக ஓட்டு வந்து யாருக்கு போகுன்றதுக்கு முன்னாடி அங்கே இப்போ பெரும்பாலும் என்ன ஆகுனா, விடுதலை சிறுத்தைகள் நிற்கும் போது இந்த அதர் பிசி ஓட்டு இருக்குல்ல, அது வந்து அதுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பல தடவை போன தடவையும் பேசணும் நம்ம.
ஆப்வியஸாக பாமக நின்றுச்சுன்னா பாமகவுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இப்போ அதிமுகனா பெட்டர் அவங்களுக்கு. அதாவது வன்னியர் தவிர்த்த பிசி இருப்பாங்க பாருங்க. வன்னியர் தவிர்த்த பிசிக்கு வன்னியருடைய ரொம்ப நம்ம டாமினேட்டிங்காக இருக்காங்கன்னா அவங்களையும் இது பண்ணுவாங்க. இந்த பக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரொம்ப அராஜகமாக இருக்காங்கன்னு நினச்சி இதையும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ admk இருந்தால் அதை சேஃபாக அதுக்கு போடுவாங்க, திமுக கூட்டணிக்கும் போடாமல் பாமக கூட்டணிக்கும் போடாமல். அதனால தான் பார்த்தீங்கன்னா 65,000 வந்திருக்கு. இந்த திமுக கூட்டணிக்கு வந்து உளுந்தது காரணம் வந்து அது கட்சி ஓட்டுன்றது கூட்டணி ஓட்டுன்றதுல அந்த மைண்டு 6,000 ஓட்டு அவ்வளோ லீடிங்கில் தான் ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்க முடியுது. அதனால் அதிமுக ஓட்டு 65,000 வாங்கினது வந்து அவங்களுடைய ஓட் பேங்க்குன்னு நினைக்க முடியாது. அது வந்து முழுக்க முழுக்க ஓட் பேங்க் கிடையாது. பாமகவும் வேணாம் அப்படின்னு நினைக்கிற, பானையும் வேணாம், பானை குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் வேணாம்னு நினைக்கிற, ரெண்டு பார்ட்டிக்கும் வேணாம்னு நினைக்கிற மிடில் கிளாஸ், மிடில் இது கேஸ்ட் இருக்குல்ல, அந்த பிற்படுத்தப்பட்டவர் அவங்க தான் மெஜாரிட்டியாக வந்து அதிமுக போட்டு 65,000 ஓட்டு.
திமுகவோட எதிர்ப்பு, குறிப்பா ஓகே,
ஸோ இன்றைக்கி அதிமுக வந்து அங்கே நின்றுருந்தா இந்த 65,000 ஓட்டை வாங்க முடியுமானா வாங்கியிருக்க முடியாது. அதான் ஃபேக்ட்டு.
மூணாவது இடத்துக்கு போயிருக்க வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வேணான்னு இது பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இது மாதிரி பெண்ணாகரம் இடைத்தேர்தல்லாம் வந்து போயிருக்க, ஆர்கே நகரில் திமுக போச்சு.
நிறைய இடத்துல வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
இது மாதிரிலாம் வந்து முன் அனுபவங்கள் இருக்குது. பெரிய பிரதான கட்சின்னு சொல்கிறவங்க வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க.
இபிஎஸ் மட்டும் இல்லை, ஜெயலலிதாவே ஒரு 5 இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சிருந்திருக்காங்க.
புறக்கணிச்சிருக்காங்க. கலைஞரும் புறக்கணிச்சிருக்காரு. ஆமாம், எல்லா கட்சியும் புறக்கணிச்சாங்க. அதனால் புறக்கணிச்சது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. பட் அவங்க வந்து புறக்கணிச்ச, நான் ஒரு அதிமுக பிரமுகர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், சார் அதை வந்து எடுத்த அவர் பழனிசாமி எடுத்தது புத்திசாலித்தனமான முடிவு, அதனால் வந்து நாங்கள் புறக்கணிச்சது கரெக்டு தான். இல்லைன்னா இங்கே வந்து கிளம்புற பிரச்சனைகளில் ஜாதி உணர்வு தூண்டப்படுகிறது, அதனால் நாங்கள் மூணாவது இடத்துக்கு போயிடுவோம், அதனால் அவர் எடுத்த முடிவு கரெக்டு தான்ன்றாங்க. இங்கே வந்து அந்த வன்னியர் ஓட்டு முதல்ல பேசிடுவோம், அதை பேசிடுவோம். அந்த கேள்விக்கு பதில். இங்கே வன்னியர் ஓட்டு இப்போ 80,000 இருக்குது. இந்த 80,000மும் நேராக பாமக வன்னியர் சங்கத்துலேருந்து வந்த கட்சி, அதுதான் வன்னியருக்கு பாதுகாப்பான கட்சி அப்படின்னு முழுக்க முழுக்க 80,000 70,000 போடிங்க. அதுன்னு நீங்கள் 70,000 போட்டுருவாங்கன்னா நிச்சயம் போட மாட்டாங்க. அது நம்ம பார்த்ததிலே தெரிஞ்சிருச்சு. முதல் பாயிண்ட்டு, திமுகன்னு ஒரு ஓட் பேங்க்கு வன்னியர்லேயே இருக்குது ஒரு செக்டர். அது அந்த ஓட்டு வந்து பாமகவுக்கு போகாது. அவங்களே வந்து அவ்வளோதான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ அது ஒரு 2 லட்சம் ஓட்டு போலாகுதுன்னா அது வந்து ஒரு 10,000 ஓட்டு டு 20,000 ஓட்டு வரைக்கும் dmk க்கு விழுந்துரும், எப்படினாலும் ஓட்டு வந்துடும்.
அது சாலிட் ஓட்டு, அது அப்படியே தான் ஆகும்.
அதனால தான் அவங்க வந்து ஒரு 50,000 வந்தால் எது போதும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். பாமக வந்து ஒரு 50,000 வாங்கிட்டோம்னா ஒரு 25% அது அந்த இது ஓட்டு ஷேர். அப்போ அந்த 25% வாங்கிட்டா அடுத்த தடவை பார்கெயின் பண்ணுறதுக்கு அடுத்த வர சட்டமன்ற தேர்தலில் பாருங்க 25% ஓட்டு வாங்கியிருக்கோம் தனித்து நின்று. ஏன்னா பிஜேபிக்கு அந்த தொகுதியில் பெரிய செல்வாக்கே கிடையாது.
இப்போ 2024 சட்டமன்ற தேர்தலுக்கு இதை முன்னோட்டமா பாக்குறாங்க,
ஆமாம், 26உடைய தேர்தலுக்கு இது வந்து பாமக மட்டும் அப்படி பார்க்குது. இது வந்து தன்னுடைய, ஏன்னா திமுகவுக்கு ஜெயிச்சு நிரூபிக்கணும் அவசியம் இல்லை. 40 ஜெயிச்சு இப்போ தான் எங்கள் அவங்களுடைய ப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஸோ இதில் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்ன ஆகும், இந்த கள்ளச்சாராய சாவு ஒரு காரணமா அப்படின்னு வரும்.
நிச்சயமா சார். அது இல்லாம மக்கள் இப்ப நீங்க போய் மக்கள்கிட்ட நேரடியாக கேட்கிறப்போ அதிமுக நிக்கலங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க, அவங்க அதோட கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க.
சட்ட ஒழுங்கு
இப்ப இந்த கள்ளச்சாராய மரணங்களா இருக்கட்டும், இல்ல தொடர்ந்து நடக்கிற அரசியல் கொலைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் அங்க வந்து மக்கள் பேசுறாங்களே ஏதாவது?
இல்லை, அங்கே இருக்க இதே செட்டப்பே வேறு மாதிரி இருக்குது. அவங்க இதே வந்து அங்கே வந்து முழுக்க முழுக்க வந்து பரிசு பொருட்கள் போயிட்டுருக்கு. டெய்லி மினிஸ்டர்ஸ் வர்றாங்க. அந்தந்த ஏரியாவில் வந்து ஒரு 5 பூத்து 7 பூத்து ஒரு மினிஸ்டர் இன்சார்ஜ். ஒரு அதாவது நான் சொல்கிறது வந்து ஆமாம் பூத் வாரியா.
பூத்து வாரியாவே
இப்போ ஒரு மினிஸ்டர்னால் அங்கே ஒர்க் பண்ண போயிருக்காருன்னா அவருக்கு 5 பூத்து 7 பூத்து அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. அந்த 5 பூத்துனா ஏறக்குறைய 3000 ஓட்டு தான் இருக்கும்.
3000 ஓட்டுக்கு ஒரு அமைச்சர். அப்போ
ஆமாம், 3000 ஓட்டு டு 4000 ஓட்டுக்கு ஒரு அமைச்சர் தான் அங்கே இருக்காங்க, வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே கறி விருந்து நடக்குது, புடவை வேஷ்டி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நேற்று கேள்விப்பட்டது, நேற்று 1000 ரூபா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ
திமுக ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, பாமக எவ்வளவு கொடுக்குறாங்க?
ஆமாம் இருக்காங்க. பாமக கொடுக்க போகிறதா சொன்னாங்க, இது வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல.
நீங்க
ஒருவேளை நம்ம பேசி முடிச்சு பேட்டி வெளியாகிறதுக்குள்ளே ஒருவேளை கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம்.
இவ்வளோ சொல்றீங்க, எலெக்ஷன் கமிஷனுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, எல்லா ஒவ்வொருத்தரும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் கொடுத்தாங்க, எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை தான் பார்த்துச்சு. சட்டமன்ற தேர்தலையும் கொடுத்தாங்க, எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை தான் பார்த்துச்சு. இனிமேலும் கொடுப்பாங்க, எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை தான் பார்க்கும். அதனால முடியாது. பாமக குறிப்பாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஜாதி ரீதியாக மட்டும் நமக்கு வாக்குகள் கிடைச்சா போதுன்ற முடிவுக்கே வந்துட்டாங்க. அந்த 80,000 ஓட்டு அவங்க இருக்குல்ல, அதில் எவ்வளோ போலாகுதோ அதில் மேக்ஸிமம் புல் பண்ணால் போதும், அதர் கேஸ்ட் நமக்கு வரவே வராதுன்னு அவங்களே டிசைட் பண்ண மாதிரி நேரடியாக டைரெக்டாக கீழே இறங்கி வன்னியர் பிரச்சாரமே பண்ணுறாங்க. நமது இனம், நம்ம இனம் வந்து வீழ்ந்துடக்கூடாது, நம்ம ரோஷத்தோடு இருக்கணும், நம்ம ஜாதி பெருமையை நிலைநாட்டணும். ஒரு 10,000 பேர் கூட இல்லாத ஒரு ஜாதி வந்து ஒரு குடும்பம் வந்து நம்ம இன்றைக்கி தமிழ்நாட்டே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, நமக்கு ரோஷம் வேணாமா, நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டைரெக்டாக டேரிங்காக ஜாதியை சொல்லி வாக்கு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வன்னியர் ஜாதி வாக்குகளை மட்டும் பெற்றால் போதுங்கிறது தான் அதுக்கு முழு காரணம். அப்படி இருக்கப்ப இந்த பிற பிசி கம்யூனிட்டி இருக்குல்ல, அது எல்லாம் டெட் அகைன்ஸ்டாக மாறுது, அந்த போலரைஸ் ஆகுது. அதுதான் திமுகவுக்கு வந்து அதிக வாக்குகளை சதவீதத்தை உண்டாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பை அதிகரிக்குது. இவங்களுடைய நோக்கம் பாமக இது வன்னியரில் எவ்வளோ ஓட்டை வாங்குறோமோ அது போதும்னு இவங்க எடுக்கிற முடிவு. வன்னியர் அல்லாத பிற சமூகங்கள் திமுக பக்கம் போலரைஸ் ஆகி அதில் வந்து திமுகவுக்கு நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
2, 3 இடத்துல இருக்க பட்டியலின மக்களும் சரி, பிற்படுத்தப்பட்ட இத சாதியினரும் சரி, திமுகவுக்கு தான் அதிகபட்சமா வாக்களிக்கிறது வாய்ப்பு இருக்குது.
போகிறது தான் வாய்ப்பு அதிகம். அந்த அதிமுக ஹார்ட்கோர் அதிமுகவை தவிர மீதி வாக்குகள்லாம் கண்ணை மூடிட்டு திமுகவுக்கு போயிடும். கள்ளக்குறிச்சி அதிமுக வேட்பாளர் வந்து அவரே சொன்னார் எனக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது, சார் நாங்கள் வந்து காலையில் ஓட்டு போலிங் அன்னைக்கு காலைல வீட்டுக்கு 2 பால் பாக்கெட் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. உடனே ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு அந்த உள்ள அதிகாரிகிட்ட, சார் இந்த மாதிரி ஃப்ரீ பால் பாக்கெட் விநியோகம் பண்ணுறாங்க சார் இன்றைக்கி போலிங் அன்னைக்கு காலைல.
நீங்க ஏற்கனவே நம்ம பேட்டியிலேயே சொல்லியிருந்தீங்க. அப்ப நீங்களும் ஏதாவது வேணா கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், நீங்கள் வேணால் கொடுங்க சார், நான் இதை போய் நிறுத்த முடியாது சார், நீங்கள் வேணால் ஏதாவது கொடுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்ல. இதுதான் வந்து தேர்தல் கமிஷனால் செய்ய முடியும். வேணா நீயும் கொடுத்துக்கோன்னு வேணால் சொல்ல முடியுமே தவிர நிறுத்த முடியாது. ஏன்னா நம்ம தேர்தல் கமிஷன்றதை வந்து நம்ம பார்வைக்கு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அதிகாரமாக பார்க்குறோம். ஆனால் அவங்களோட உண்மையிலே அதிகாரம் இல்லைன்றதான் உண்மை. அவங்க நீங்கள் தேர்தல் கேஸு எவ்வளோ போகிறாங்க ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்கள், குறைஞ்சது வந்து ஒரு தொகுதிக்கு வந்து 300 கேஸ் 400 கேஸ் ஃபைல் ஆகும் பார்லிமெண்ட்லாம். நினச்ச போட்டால் எஃப்ஐஆர் போட்டே இருப்பாங்க, அவரை பிடிச்சோம் இவரை பிடிச்சோன்னு. ஆனால் எந்த கேஸுமே திரும்ப நடைபெற்று அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி வரலாறே கிடையாது. அதோட போட்டு எல்லாரும் போயிடுவாங்க, மறந்துடுவாங்க. இது ஒரு பெரிய எப்படா முடியும்னு இருப்பாங்க. கவுண்டிங் முடிஞ்சு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வேலை எல்லாரும். ஏன்னா அதிகாரிகள் யாருமே வந்து தேர்தலுக்காக மட்டும் இருந்து பணிபுரியல அதிகாரிகள் கிடையாது. அது ஒரு அதிகாரி தான் இருப்பார். சென்னையில் ஒரு ஆஃபீஸ்னா அது மட்டும் தான் இருக்கும். மீதி எல்லாம் நீங்கள் மாவட்டத்துக்கு போயிட்டீங்கன்னா கலெக்டரு, கார்பரேஷன் கமிஷனரு, கீழே தாசில்தார், ஆர்டிஓ, இவங்க தான். இவங்களுக்குன்னா தேர்தலுக்கு முழு நேர வேலையை அவங்களுக்கு கிடையாது. இந்த வேலை தேர்தலை பார்ப்பாங்க, முடிஞ்ச அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதனால் எதுவும் ஃபாலோ அப் இருக்காது. அவங்களால தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆளுங்கட்சியை எதிர்த்து குறிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியாது. எதிர்கட்சியாக இருந்தாலுமே பவர்ஃபுல் எதிர்கட்சியை எதிர்த்து பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த கவர்மெண்ட் அவங்க வந்தாங்கன்னா கஷ்டம். அதனால் தேர்தல் கமிஷன் நடவடிக்கைலாம் எடுக்காது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த வண்டியை நிறுத்தி பணம் பிடிப்பாங்க இடைத்தேர்தலில் வந்து, இல்லை பொதுவாகவே தேர்தலப்போ வந்து ரைடு பண்ணி வர்ற வாகனங்களை சோதனையிட்டு பணம் எடுப்பாங்க. அப்போல்லாம் ஃபுல் ஆதாரத்தோடு அவன்கிட்ட இருக்குமா பணம்.
ஆனால் அந்த அதிகாரி வந்து அவன்கிட்ட கெஞ்சிறாராம். ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார், எல்லா ஆதாரமும் வச்சுருக்கேங்க, ஏங்க தயவு செஞ்சுங்க நாங்கள் ஏதாவது ஒன்று பிடிச்சாகணுங்க, கணக்கு காட்டணுங்க, ஏன்னா அரசியல்வாதியை பிடிக்க முடியாது, அதனால் இந்த மாதிரி அப்ராணிகளை பிடிச்சி உங்கள்கிட்ட தான் எல்லா ஆதாரமும் இருக்குல்லங்க, நீங்கள் போய் அப்படியே போய் ட்ரெஸரியில் போய் காட்டினீங்கன்னா, அதிகாரிட்ட கொடுத்து விளக்கம் காட்டினீங்கன்னா உங்களுக்கு திரும்ப ஒப்படைச்சிருவாங்க, நான் இதை மட்டும் பிடிச்சி கட்டிக்கிறேங்க, ஒரு 2 நாளைக்கு மட்டும் போகிறங்க, உங்கள் பணம் திருப்பி கிடச்சிருங்கன்னு சொல்லி அவனே கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட இதை போய் ட்ரெஸரியில் கட்டி விட்டு போயிடுறாங்க அந்த பணத்தை. இவர்கிட்ட போதுமான ஆதாரம் இல்லாமல் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு. அதுக்கப்புறம் இவர் போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அங்கே இருக்க அதிகாரிகிட்ட, உயர் அதிகாரிகிட்ட போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து, இந்த பாருங்க என்கிட்ட அந்த எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு, அப்படியே அப்போ நீங்கள் செக் வாங்கிட்டு போங்க ட்ரெஸரியில்
செய்திகளுக்கும் நிஜத்துகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் வந்து தேர்தலுக்கு போகிற பணத்தை பிடிக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே போய் சேர்ற பணத்தை பிடிக்கிறது இல்லை, பிடிக்கவும் முடியாது அந்த அதிகாரிகளாக தான் சொல்கிறேன். அதனால் தேர்தல் ஆணையம்ன்றது நம்ம தார்குச்சி மாதிரி தான். யானைக்கு பயப்படுது, யானை இந்த இத்தினோண்டு தான் குச்சி, அது யானை அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கும். ஆனால் நம்ம ஆளுகளுக்கு அந்த தேர்தலில் மதம் பிடிச்சி ஆடும்போது அந்த தார்குச்சியால் ஒன்றும் செய்ய முடியறதில்ல. அது தார்குச்சிக்கு கட்டுப்பட்ட மாதிரி இருக்கும் தோற்றம். ஆனால் வந்து நம்ம இடைத்தேர்தல் இந்த மாதிரிலாம் தேர்தல் நேரத்தில் அது மதம் பிடிக்கும்போது, அரசியல் கட்சிகளுக்கு மதம் பிடிக்கும்போது தார்குச்சி பலன்லாம் போயிருது. அதனால் தேர்தல் கமிஷனால் பெரிய பண்ணவே முடியாது, சாத்தியமே இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷன்.
எத்தனையோ கோர்ட்டு கேட்டுருச்சு, எத்தனையோ கேஸில் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாதான்னு, முடியலைன்றதை ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தல் கமிஷன் ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கு. அவங்களுக்கு தனியாக வந்து அது வந்து ஒரு அட்டானமஸ் அமைப்புன்னு நம்ம சொல்லிக்கிறோம் பெருமையாக. ஆனால் அதே மாதிரி அட்டானமஸ் அமைப்பு நீங்கள் கீழே வரைக்கும் இருக்கணும். போலீஸ் மாதிரி கீழே வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் தனியாக ஒரு ட்ராக், ஒரு கவர்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா வேணால் ஒரு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லாமல் இங்கே இருக்க லோக்கல் அதிகாரி தான் அதையும் பார்க்கணுங்கும் போது அவங்க ஆளுங்கட்சிக்கோ இல்லை அடுத்த வரக்கூடிய ஆளுங்கட்சிக்கோ போன முறை இருந்த ஆளுங்கட்சிக்கோ விசுவாசியாக தான் இருப்பாங்க. அவங்களால மீறி செயல்பட முடியாது. அதனால் அதை வந்து பண்ண முடியாது. அதனால் அங்கே பணம் கொடுத்துட்ருக்காங்க, போயிட்டுருக்கு, பரிசு பொருட்கள் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்று ஆளுங்கட்சி வந்தால் நல்லது, அப்போ தான் திட்டங்கள் நிறைவேறும், நமக்கு நாலு நல்லது நடக்கும். இப்போ திடீர்னு ஒரு பாமகவோ இல்லை ஒரு நாம் தமிழர் எவ்வளோ வந்தால் என்ன செய்ய போகிறாங்க? போய் உள்ளே போய் சட்டசபையில் உட்காந்துட்டு வர போகிறாங்க.
இது வந்து பெருவாரியான மக்களோட கருத்தா இருக்கு இல்லையா? இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு வேட்பாளர்களை Anniyur Siva வா இருக்கட்டும், இல்ல அன்புமணியா இருக்கட்டும், இல்ல மருத்துவர் அபிநயா, இவங்கன்னு பாக்குறத தாண்டி நம்ம பொதுவா சின்னத்துக்கு போயிடலாம். அதாவது உதயசூரியன் சின்னமா, இல்லைன்னா மாம்பழம் சின்னமா, இல்லைன்னா மைக் சின்னமா அப்படின்னு பாக்குறப்போ ஒவ்வொரு சின்னத்துக்கும் மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பதில் நமக்கு என்னவா இருந்துச்சு சார்?
என்ன தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க ஏன் வந்து அந்த வன்னியர் வாக்குகளை வந்து மாம்பழத்துக்கு, மாம்பழம் தான் அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் வாயிலேருந்து மாங்காய் மாம்பழம்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் மாங்காய் நிறையா பேர் சொல்கிறாங்க. மாம்பழ சின்னம்ன்றதை அங்கே மாங்காய் தான் சொல்கிறாங்க. நம்ம மாங்காய்க்கு தான் போடுவோம், மாங்காய்க்கு தான் போடுவோன்றாங்க. அதனால் இந்த மாம்பழ சின்னத்துக்கு தான் வந்து வன்னியர் ஓட்டுகள் போடணுன்ற மாதிரி ஒரு ஒரு கடந்த பல பத்தாண்டுகளாக வந்து ஒரு வடிவமைக்கப்பட்டு வந்திருக்கு. குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அதுக்கு பழக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நம்ம வந்து வன்னியர் சமூகம், நம்ம வந்து Ramadoss தான் இதுக்கு தான் போடணும், அவர் எந்த சின்னமோ அதுக்கு தான் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மன ரீதியாக கட்டமைக்கப்பட்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்க கொஞ்சம் வயசான ஆளுகளாம் அதில் தான் இருக்காங்க. இப்போ அடுத்த வர்ற ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, இவங்க குடும்பத்துக்கே போடணுமா, அவங்க குடும்பத்திலே மகன் நிற்கிறாரு, மருமகன் நிற்கிது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பணம் ஒரு விஷயம். முதல்ல வந்து ஜாதி ரீதியாக போடணுமான்ற கேள்வி வருது. ஆளுங்கட்சிக்கு போட்டால் பெட்டர்ன்ற வருது. அதுக்கடுத்து பணம் கொடுக்குறாங்க. பணத்தை வாங்கி அந்த விசுவாசத்துக்கு டெய்லி நீங்கள் ஒரே நாளில் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுக்குறது மட்டுமே மேட்டர் கிடையாது. 1000 ரூபா கொடுக்குறது மட்டுமே. டெய்லி காலைல 200, சாயங்காலம் 200 அங்கே போய் திமுக கொடியை கையில் கொடுத்துட்றான். திமுகவுடைய இதை பிரச்சாரத்துக்கு போய் சுற்றிட்டு வந்தாங்கன்னா அதுக்கடுத்து அவங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாறி ஒரு 10 நாள் இப்படி சுற்றுனாங்கன்னு வைங்க, உதயசூரியனை வச்சுக்கிட்டே.
பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டா இல்லை சார், உதயசூரியன் எந்த அளவுக்கு அங்கே ஒரு பிரச்சாரம் பண்றானோ அதே அளவுக்கு வந்து பாமகவும் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
இல்லை, அந்தளவுக்கு பண்ணுறது முடியாது. ஏன்னா நான் சொல்கிறேன்ல,
இப்போ அண்ணாமலையை கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஓபிஎஸ் வந்திருக்காங்க, எல்லாரும் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க.
அது ஒரு கூட்டணி மீட்டிங் போட்டது உண்மை. அவங்க இந்த தடவை போராடுறாங்க. அதான் சொல்கிறேன், அவங்க வந்து வெற்றி பெறதுக்கு போராடலை, வெற்றி பெற முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து அவங்க வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கணும். அதாவது அதிகபட்சம் வன்னியர் ஓட்டையாவது முழுக்க நம்ம சேதாரப்படுத்தி நம்ம எடுத்துடணும் அவங்கள்ட்ட இருந்து. அப்படி எடுத்துட்டா போதும் அப்படின்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. அது எடுக்க முடியுமான்றதே இன்னும் டவுட் இருக்குது. 50,000 அதிகபட்சம் அவங்க எடுத்தாவே 50,000 தான் எடுக்க முடியும்னு தோணுது எனக்கு.
விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் 2.3 லட்சம் வாக்குகள்ல இவங்களால அதிகபட்சம் பாமகவால இவ்வளவுதான் எடுக்க முடியும் அப்படிங்கிற
இல்லை, அதான் 2 புள்ளி வாக்குகள், 2.3ன்றது வந்து லட்சம் வாக்குகள்ன்றது இப்போ இருக்குது, ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது. போலாகிறது 2 லட்சத்துக்குள்ளே தான் போலாகும். ஆமாம், அந்த 2 லட்சத்துக்குள்ளே போலாகும் போது இவங்க 50,000 எடுத்தாங்கன்னா 25% அந்த அளவுக்கு ரீச் பண்ணுவாங்கன்னு அளவு தான். இப்போ ஏற்கனவே வந்து இப்போ admk 35ல் பாமகவுக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க 32,000 வாங்கியிருக்காங்கல்ல, இப்போ இன்னொரு 18,000 ஓட்டு அதிமுகலன்னு அங்கே போகலாம், போகும்.
சரி பாதிக்கு மேல போகும் அப்படின்னு
அவங்க வந்து அவங்களுக்கு தான் அதிகம் போகும். நான் ஒரு அதிமுக முக்கிய பிரமுகர்கிட்ட பேசினேன், அவரே சொன்னார், இல்லை சார் எங்கேருந்து அதிகமாக எங்கே போகும்னா, முதல்ல இப்போ உளுந்த ஓட்டே எங்களுக்கு முழு ஓட்டு கிடையாது. இந்த 35%ன்றது எங்களுடைய ஓட் பேங்க் கிடையாது. அது வந்து பானை வேணாம் அப்படின்னு நினச்சி வந்த ஓட்டு அது எங்களுக்கு வந்திருக்கு.
அந்த அதிருப்தி ஓட்டு தான் அப்படிங்கிறது இருக்கு.
ஸோ அந்த ஓட்டு கொஞ்சம் திரும்ப இப்போ திமுகவுக்கே போயிடும். இப்போ உதயசூரியன் நிற்கிறனால அந்த பிரச்சனை அவனுக்கு இல்லை, அதனால் அங்கேயே போயிடும், திமுகவுக்கு கணிசமாக போயிடும் அந்த 35.
அதிமுக நிர்வாகிகள் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அதிமுகவோட உண்மையான விசுவாசிகள் தொண்டர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா?
இல்லை, அதான் உண்மையான விசுவாசிகள் எப்படி 3 விதமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து ரெட்டையிலை அமுக்குன விரல் உதயசூரியனை தீண்டவே தீண்டாது அப்படின்னு சொல்லி போட மாட்டாங்க, ரைட்டா? அப்போ அவங்க ஒன்று பாமகவுக்கு போடலாம். இந்த பாமகவுக்கு போடுறதுல அதிமுக ஒரு சிலருக்கு அதிருப்தி. எங்கள்கிட்ட சொன்ன கருத்து என்னென்னா, சார் போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாமக எங்களோட வந்திருந்தா ஒரு 7-8 சீட்டில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம் சார். இப்போ அவங்களும் ஜெயிக்க முடியாமல் எங்களையும் ஜெயிக்க விடாமல் தேவையில்லாமல் அந்த ஆள் வந்து மகனை இப்போ வந்து மத்திய அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு பிஜேபியோட கூட்டணிக்கு போயிட்டாரு. அதனால் எப்படி சார் நாங்கள் பாமகவுக்கு நம்பி போட முடியும், எங்களுக்கு கடைசி நேரத்தில் பண்ண நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லி போட மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. ஸோ அப்போ பாமகவுக்கு போடுறது ஒரு செட்டு இருக்கும், பாமகவுக்கு போடாத செட்டும் ஒன்று அதிமுகவில் இருக்கும், ரைட்டா? அதுக்கடுத்து அதில் ஒரு குரூப் வந்து சரி கொஞ்சம் இளைஞர்கள் வந்து திமுகவை எதுக்கணும், அதுக்கு வேறு வழி பாமகவுக்கும் போட விருப்பம் இல்லைன்னா நம்ம நாம் தமிழருக்கு போகலாம் அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 4.5 தான் போன தடவை அங்கே நாம் தமிழர் ஓவராலாக 8% மேலே வாங்கினா கூட 4.5% தான் போன இதில் சொல்கிறேன் நான். இந்த இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் 4.5 8,500 ஓட்டு தான் வாங்கியிருக்கு நாம் தமிழர். அதனால் அந்த 4.5ன்றது வந்து இப்போ 10ஆக கூட மாறட்டும், அந்த அளவுக்கு தான் ஓட்டு வாங்க முடியும் அவரால்.
ஸோ அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆமாம், அதனால் ஒரு 5% வந்து வாக்கு கூடும் அவருக்கு.
இங்கே பாஜகவுக்கு தனிப்பட்ட பாஜகவுக்கு வாக்கு இருக்கா?
இல்லை, அந்த தொகுதியில் பாஜகவுக்குன்னு பெரிய ஓட் பேங்க் இல்லை.
இது ஏன் கேட்குன்னா 2016 நடந்த தேர்தலில் வந்து பாஜக வந்து நோட்டாவுக்கும் கீழான வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க.
அதான் சொல்கிறேன், இந்த தொகுதியை பொறுத்தவரை நிர்வாகிகளே பல இடத்துல இல்லை. கீழ் கிளைக்கழகத்திலேயே ஆள் இல்லை. நாங்கள் போய் கேட்டோம் சில ஊர்லாம் வந்து இங்கே பிஜேபி இருக்காங்க கருத்து கேட்கறதுக்காக பிஜேபி பிரமுகர்கள் யாருங்கன்னா யாரும் இல்லை. கொடியெல்லாம் அங்கங்கே கட்டியிருக்கு. எங்கே ஒரே நாங்கள் பார்த்தது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சுற்றினதில் ஒரு வீட்டில் மட்டும் கட்டியிருந்துச்சு. ஒரு 3 நாள் நாங்கள் அங்கே சுற்றினதில் ஒரு வீட்டில் தனியாக பிஜேபி கொடியே நட்டு வச்சு கட்டி வச்சுருந்தாங்க. அப்படி தான் பார்த்தோம். அப்போ அவங்க விசாரித்தப்ப இங்கே பாமகக்காரங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, இங்கே நாங்கள் தனிச்சு போட்டிடுற மாதிரி தான் சார், இங்கே பிஜேபிக்கு செல்வா கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் இருக்க மாதிரி, கன்னியாகுமரியில் இருக்க மாதிரி, அந்த மாதிரி ஒரு திருப்பூரில் இருக்க மாதிரி அடர்த்தியான இது இங்கே இல்லை. அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நோட்டாவுக்கு கீழே போகிற மாதிரியான ஓட் பேங்க் தான் இருக்குது அந்த தொகுதியை பொறுத்தளவில். ஸோ அது பலனளிக்காது. இவங்க வந்து முழு முழுக்க இந்த தடவை வாங்குற வாக்குகள் பெரும்பாலும் வந்து பாமகவுடைய சொந்த செல்வாக்கில் அவங்க வாங்குற வாக்கு தான். அதனால தான் அவங்க வந்து இப்போ பிற ஜாதி வாக்குகள் வேணான்னு அவங்க போட மாட்டாங்க நமக்குன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. பிற சமூக வாக்குகள் நமக்கு வராதுன்னு. அதனால தான் இறங்கி இது வன்னியர் ஓட்டு, வன்னியர் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு இறங்கி அடிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
அதிமுகவில் சில வாக்குகள் வந்து பாமகவுக்கு வரும்னு சொல்றீங்க. அது தெரிஞ்சே வந்து ஜெயலலிதாவோட படத்தையும் அவங்க பயன்படுத்துறாங்க. அதுக்கு வந்து இபிஎஸ் தரப்புல இருந்து பெரிய எதிர்ப்போ எதுவுமே வரல. அதே சமயம் நம்மளுக்கு Seeman இங்கே போய் பார்த்தோம்னா அதிமுக நடத்தின உண்ணாவிரத்துல போய் ஆதரவு கொடுக்குறாங்க Seeman கட்சின்னு. ஸோ இது பார்க்குறப்போ Seeman ஓட பிளான் அங்கே என்னவா இருக்கு?
இல்லை, Seeman ஓட வந்து பிளான் வந்து அவர் தெரிஞ்சே தானே செய்கிறாரு. அவர் ஆதரவு கொடுத்து அதிமுக எங்களுக்கு வாக்கு போடுங்க, இந்த தடவை வந்து திமுகவுக்கு போடலைன்னாலும் பரவாயில்ல, எனக்கு வாக்கு போடுங்க, பாஜகவுடைய கூட்டணியை நிராகரிங்க, என்டிஏவை நிராகரிங்க, எனக்கு போடுங்க உங்கள் வாக்குகளை, நான் தான் உண்மையாக திமுகவை கடுமையாக எதிர்க்கிறேன் அப்படின்னு பேசுகிறாரு. ஏன்னா பாமக அப்பப்போ திமுகவோட கூட்டணி வச்ச கட்சி தான் அது. நான் வந்து இது வரைக்கும் திமுகவோட நெருங்கினதே கிடையாது, நான் உண்மையான திமுக எதிர்ப்பாளன் நான் தான் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், அவருக்கு ஒரு கணிசமான ஓட்டுகள் போகும். அவருக்கு அதிமுகவிலிருந்து இப்போ விழுந்த ஓட்டுகள் 35% ஒரு ஏற்கனவே திமுகவுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு 15% போயிடும். ஏன்னா அதெல்லாம் பானைக்காக எதிராக விழுந்த வாக்குகள், அது போயிடும். அது போக வந்து இருக்க வாக்குகளை இந்த தடவை வந்து இந்த பிற ஜாதி இருக்குல்ல, வன்னியர் அல்லாத பிசி, அவங்கள கொஞ்சம் பேர் வந்து ரெண்டுமே வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை Seeman உடைய கருத்துல கொஞ்சம் முரண்பாடு இருக்கவங்க திரும்ப திமுகவுக்கு தான் போவாங்க. அதனால் வந்து இப்போ நான் தான் சொல்ல வந்தேன், இப்போ இந்த அமுக்கிறதுல வந்து என்னென்னா, ஒரு அதிமுகவில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பாமக சரி நமக்கு திமுகவுக்கு எதிராக போடணும், அதுக்கு பாமக போட்டால் வெயிட்டேஜ் அப்படின்னு போடுறாங்க. இன்னொரு குரூப்பு Seeman உக்கு போடுறவங்க போட்டுடுறாங்க. இன்னொரு குரூப்பு நோட்டாவுக்கு அமுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் சொன்னாங்க நோட்டாவுக்கு நாங்கள் அழுத்திட்டு வந்துடுவோம் சார் இந்த தடவைன்னு சொன்னாங்க. ஸோ போன தடவை நோட்டா வந்து ஒரு 1300 ஓட்டு வாங்கியிருக்கு போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில். இந்த தடவை அது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை போகாமல் இருக்க முடியாது. என்னென்னா dmk வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா வீட்டுக்குமே பணம் கொடுக்குறாங்க.
கட்சி இதெல்லாம் கிடையாது.
கட்சி பேதம், admk இருந்தாலும் சரி, அந்த லேடியை கூப்பிட்டு இருந்தா உன் வீட்டில் 4 ஓட்டு இருக்குது, அவங்க வீட்டுக்காரர் கிளை செயலாளராக இருப்பார், ஒன்றிய செயலாளர் இருந்தால் கூட ரைட்டு, உன் வீட்டுக்கு இருந்தால் பணன்ற மாதிரி கொடுக்குறாங்க.
ஓட்டுக்கு 500 அப்படிங்கிற மாதிரியா?
1000 1000ன்னு கொடுக்குறாங்க.
1000. ஓகே.
சரி, அந்த மாதிரி 100% 100% கொடுக்கும்போது வாங்கினவங்க போகலைன்னு வைங்க, இதுக்கு திருப்பி கேட்டாலும் கேட்பாங்கன்னு பயம் வரும். ஸோ உள்ளே போயிட்டு யாருக்குமே போட விருப்பம் இல்லைன்னா கூட நோட்டா பட்டன் அழுத்திட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மீறி பணம் வாங்காத அதிமுக தொண்டர்கள் சில பேர் போனால் பாமகவுக்கு போடணும், இல்லாட்டி நாம் தமிழருக்கு போடணும், இல்லை நோட்டாவுக்கு போடணும். இது எதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொன்னாங்க, இந்த நேரம் நான் ஓட்டு போட மாட்டேங்க, என் கட்சியே இல்லை, நான் போய் யாருக்குங்க ஓட்டு போட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் நான் போட மாட்டேங்க அப்படின்னு சொன்ன அதிமுகவினரையும் பார்த்தோம் நாங்கள். ஸோ அதிமுகவினரில் பார்த்தீங்கன்னா ஓட்டே போட போகாதவங்களும் ஒரு செட்டாக இருக்கலாம், நோட்டாவுக்கு போடுறவங்க கொஞ்சம் இருக்கலாம், நாம் தமிழருக்கு போடுறவங்க இருக்கலாம், ஒரு செட்டு வந்து இவங்களுக்கு போடலாம், பாமகவுக்கு போடலாம். இதை தவிர நான் தாண்டி திமுகவுக்கு வந்து அதிமுக தொண்டர் போய் போட மாட்டான். பட் ஆதரவாளர்னு இருக்கவங்க மாறி போடலாம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த இடைத்தேர்தல் 29 வேட்பாளர்கள் மொத்தமாக களம் இறங்குறாங்க. அதுல 3 பேர் முக்கியமானவங்க. அதை தாண்டி இருக்க வேட்பாளர்கள் யாராவது கவனம் ஈர்க்கிறாங்களாங்க?
அதில் வந்து கவனம் ஈர்க்கிறதுனா ஒரு சுயேட்சை பானை சின்னத்தில் நிற்கிறாரு.
ஓ, சின்னத்துக்காக வாக்குகள் விழுவும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரீங்க. ஓகே.
அது எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ தான் ஒரு எலெக்ஷனில் சின்னத்தை பானை சின்னத்தில் ஒரு இது வந்திருக்காங்க. அதை கூட ஒரு திமுக அமைச்சர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், அதை எப்படிப்பா கொடுத்தாங்க அந்த சின்னத்தை போய், இப்போ அதில் போய் அவன் ஒரு 2000 3000 ஓட்டு வாங்கிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி. அது வந்து அவர் எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாருன்னு தெரியல. அவர் அந்த சுயேட்சை வேட்பாளர் அவர் அந்த எந்த ஏரியானும் தெரில. அவர் ஒருவேளை அந்த அவருடைய ஏரியாவில் மட்டும், அவர் குடியிருக்கிற ஏரியாவில் மட்டும் பிரச்சாரம் பண்ணுறாரா, இல்லை அந்தந்த சுற்றி அந்த ஊராட்சி 2-3 ஊராட்சி சுற்றி பண்ணுறாரான்னு தெரில. அது ஒன்று தான். மற்றபடி எந்த வேட்பாளருக்கும் நீங்கள் வந்து 100 ஓட்டை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது தவறுதலாக யாராவது பட்டன் அமைக்கிட்டு வந்தால் தான் உண்டே தவிர இது இருக்கும். நோட்டாவுக்கு admk ஒரு வேளை போட்டால் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பிரதான 3 கட்சிகளை தாண்டி மீதி 3 நோட்டா எல்லாமே சேர்ந்து கூட ஒரு 5000 வாக்குகள் வருமானு சந்தேகம். ஏன்னா கவனிப்பு அப்படி இருக்குது. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து ஓட்டு போட வந்தீங்கன்னா உனக்கு பஸ் செலவு அதே 1000 ரூபா எல்லாம் தர்றோம்னு சொல்லி அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி வரவழைச்சிக்கிட்டு இருக்காங்க. வெளியூருக்கு போனேன், அதாவது மைக்ரேட் ஆகி போனவங்கள வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்.
அந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் அதிமுக பேர் எவ்வளோ பேர் புறக்கணிக்கிறாங்கன்னு தெரியல. அப்படி புறக்கணிச்சாங்கன்னா அது ரெண்டும் ஈக்குவல் ஆகும்.
அது ஈக்குவலாக இணையும்.
இவங்க கொஞ்சம் குறைய, அவங்க கொஞ்சம் ஏற்ற, எப்படியும் இடைத்தேர்தலுக்கு கொஞ்சம் கூடும். அது வந்து கொஞ்சம் இவங்க கொஞ்சம் குறைச்சாங்கன்னா ரெண்டும் ஈக்குவலான. போன தடவை 1.82 என்னமோ 1,82,000 ஓட்டு போலாயிருக்கு. 2002:30 1.80க்கு மேலே போலாயிருக்கு. இந்த வரையும் 1.80க்கு மேலே போலாயிரும் எப்படியும். அவங்க இது டேலி ஆயிரும். அவங்க கொஞ்சம் கூட 2 லட்சம் வரைக்கும் கொண்டு போவாங்க போலிங்க. அதில் ஒரு 10,000 பேர் admk போடாமல் இருந்தாங்கன்னா கூட 190 தாண்டிடும் நினைக்கிறேன் இந்த போலிங்க.
ஸோ நம்மளோட கருத்து கணிப்பு முடிவுகளின்படி வந்து இந்த இடைத்தேர்தல், அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக வேட்பாளர் Anniyur Siva வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து கணிப்பு.
ஆமாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 50,000 வாக்குகளுக்கு மேலே வித்தியாசம் பெற்று வெற்றி பெறுவார்ன்றது தான் நம்முடைய கணிப்பாக இருக்குது.
குறைஞ்சபட்சமாக அதிகபட்சமாகவே நம்மளோட.
50,000 குறைந்தபட்சம்.
ஓகே.
அதுக்கு மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். 50,000த்துக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா 70,000 நீங்கள் கழிச்சிட்டு Seeman க்கு ஒரு 10% கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு 20,000ன்னு வச்சிங்கன்னா 70,000 இவங்க வந்து ஒரு 60,000 வாங்கினா கூட மீதி 20,000 அவரை சேர்த்து Seeman ஐ சேர்த்தீங்கன்னா 80,000 ஆகுது. அப்போ 1 லட்சம் ஓட்டை வந்து மீதி 1 லட்சம் ஓட்டை வந்து dmk தான் வாங்கும். அப்படிங்கும்போது இந்த 60க்கும் 1 லட்சம் வந்து 40,000 மினிமம் வந்துடும்.
அவங்க 60 வாங்கலைன்னு வைங்க, 60 எவ்வளோ குறையுதோ அது கிடுகிடுன்னு ஏறும் அந்த பக்கம். இப்போ நான் சொல்கிறது கணிக்கிறது வந்து 50,000 ஓட்டுகளுக்கு மேலே பாமக போகிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ஓட்டு, ஒரு 50,000 1 10 20 அப்படி வரலாம். 1 10 திமுக வாங்கும், 50,000 வந்து பாமக, 20,000 Seeman அப்படின்னு வச்சு ஆமாம் அந்த ஆர்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் இந்த ஆர்டராகவும் இருக்கும். அப்போது
இதில் இன்னும் வந்து ஏதாவது வித்தியாசம் தான் 5,000 10,000 வித்தியாசம் வரலாம், அவ்வளோதான்.
அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள்.
அதுக்கு மேலே போகிறதுக்கு இந்த அளவுக்கு இல்லை. பட் இன்னமும் நம்ம பேசுகிறது வந்து தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பேசுகிறோம். இன்னும் என்னென்ன களத்தில் இறங்கி இன்னும் யார் யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பாமக நம்ம சொல்கிறதுக்கு எனக்கு வந்து இது வரைக்கும் அவங்க பணம் கொடுக்கல நம்ம பேசுகிறப்ப வரைக்கும். ஒருவேளை கடைசி நேரத்தில் அவங்களும் பணம் கொடுக்குறாங்களா என்னன்றது தெரியலை. திமுக பணம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் வரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.
இந்த இடைத்தேர்தல் குறித்தும் இந்த கருத்து கணிப்புகள் குறித்தும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். தேர்தல் முடிவுகளுக்காக நம்மளும் காத்திருப்போம். நன்றி சார்.
நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.